மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே என்னுடைய பெரிய மகனுக்கு திருமணம் நடந்தது. அப்பொழுது இந்த திருக்குறள் புத்தகத்தை நான் ரிட்டன் கிஃப்டாக கொடுத்திருந்தேன். அப்பொழுது எனக்கு மனதில் உதித்தது, எனது அடுத்த வீட்டு திருமணத்தில் புத்தக வடிவில் நாம் கொடுத்தால் அனைவர் வீட்டிலும் திருமண பத்திரிகையானது கண்டிப்பாக இருக்கும். அவருடைய லைப்ரரியிலேயோ அல்லது அலமாரியிலேயோ இருக்கும். சாதாரணமாக பத்திரிகை கொடுத்தால் அதை அந்த பத்திரிகை திருமணம் முடிந்தவுடன் அது கடந்து போய்விடும். அனைவர் வீட்டிலும் அனைவருடைய பெயரும் மனதிலும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த புத்தக வடிவில் இந்த திருமண பத்திரிகை அளித்திருக்கிறேன். இந்த பத்திரிகையில நம்முடைய திருமணத்தை பற்றி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றிய தலைவர்கள் பற்றிய விவரங்களும் மற்றும் திருக்குறளும், திருக்குறளில் ஆங்கில உரை ஆங்கிலமும் தமிழ் உரையும் ஆங்கில உரையும் சேர்த்து உள்ளது. நம்முடைய முன்னாள் அமைச்சர் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்களுக்கு இந்த திருமண பத்திரிகையை வழங்குவதற்காக வந்திருக்கிறேன். அவரிடம் வழங்கி என்னுடைய மகளுடைய திருமணத்திற்கு அழைப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறேன். நான் என்னுடைய பெயர் வேசர்பாடி என் ராஜு. நான் ஓய்வு பெற்ற அண்ணா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவராக உள்ளேன்.
இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே என்னுடைய பெரிய மகனுக்கு திருமணம் நடந்தது. அப்பொழுது இந்த திருக்குறள் புத்தகத்தை நான் ரிட்டன் கிஃப்டாக கொடுத்திருந்தேன். அப்பொழுது எனக்கு மனதில் உதித்தது, எனது அடுத்த வீட்டு திருமணத்தில் புத்தக வடிவில் நாம் கொடுத்தால் அனைவர் வீட்டிலும் திருமண பத்திரிகையானது கண்டிப்பாக இருக்கும். அவருடைய லைப்ரரியிலேயோ அல்லது அலமாரியிலேயோ இருக்கும். சாதாரணமாக பத்திரிகை கொடுத்தால் அதை அந்த பத்திரிகை திருமணம் முடிந்தவுடன் அது கடந்து போகிவிடும். அனைவர் வீட்டிலும் அனைவருடைய பெயரும் மனதிலும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த புத்தக வடிவில் இந்த திருமண பத்திரிகை அளித்திருக்கிறேன். இந்த பத்திரிகையில நம்முடைய திருமணத்தை பற்றி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றிய தலைவர்கள் பற்றிய விவரங்களும் மற்றும் திருக்குறளும், திருக்குறளில் ஆங்கில உரை ஆங்கிலமும் தமிழ் உரையும் ஆங்கில உரையும் சேர்த்து உள்ளது. நம்முடைய முன்னாள் அமைச்சர் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்களுக்கு இந்த திருமண பத்திரிகையை வழங்குவதற்காக வந்திருக்கிறேன். அவரிடம் வழங்கி என்னுடைய மகளுடைய திருமணத்திற்கு அழைப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறேன். நான் என்னுடைய பெயர் வேசர்பாடி என் ராஜு. நான் ஓய்வு பெற்ற அண்ணா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவராக உள்ளேன்.